யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 50வது வசனத்துல பிற்பகுதியில், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு வாஞ்சை இருக்குது? எத்தனை பேருக்கு விசுவாசம்? வாஞ்சை எல்லாருக்கும் இருக்கும். எத்தனை பேருக்கு விசுவாசம் இருக்குது? ஆமென். கர்த்தர் பெரிதானவைகளை காண பண்ணுவார். இதிலும் பெரிதானவைகளை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுவரைக்கும் நீ பார்த்ததை விட பெரிதான காரியத்தை நீ பார்க்க போற. ஸ்தோத்திரம். இந்த சம்பவம் நான் 2 நாளாக சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். இருந்தாலும் இன்னைக்கு தான் இதை கேட்குறவங்களுக்காகவும் திரும்ப சொல்கிறேன். பிலிப்புங்கிறவனை பார்த்து ஆண்டவர் என்னை பின்பற்றி வாங்குறான் வான்னு சொல்கிறார். பிலிப்பை பின்பற்றி போகிறான். அப்புறம் அவன் போய் பார்த்து நாத்தான்வேலுங்கிறவனை, பெத்சாயிதா ஊருக்காரனை பார்த்து, வந்து பார், ஒரு தீர்க்கதரிசியை பார்த்தேன், அவர் தான் மேசியான்னு நினைக்கிறேன், நீயும் வந்து பார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அவரும் வரான். வரும்போதே இயேசுவானவர் தூரத்தில் அவர் பார்க்கும்போதே சொல்றார், இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படின்னு சொல்றார். உடனே அவன் ரொம்ப ஆச்சரியப்படுறான். இது எப்படி ஆண்டவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றாரு, நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போது நான் உன்னை கண்டேன் அப்படின்னு சொல்றார். நான் உன்னை கண்டேன். ஸ்தோத்திரம். அத்தி மரத்தடியில யூதர்கள் உட்கார்ந்து நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எடுத்து வாசித்து தியானம் பண்ணி ஜெபிப்பாங்களாம், யெகோவா தேவனை நோக்கி பார்த்து. அதான் அவங்களுடைய அனுபவம். அந்த அனுபவம் உனக்கு இருக்கிறபடினால நான் உன்னை கண்டேன். நீங்களும் கர்த்தருக்கு பிரியமாய் வேதத்தை வாசித்து ஸ்தோத்திரம் அவரை நோக்கி ஜெபம் பண்ணா உங்களையும் பார்ப்பார், உங்களையும் பார்ப்பார். அப்படி பார்த்த உடனே அவனுக்கு என்ன ஆச்சரியம், அத்திமரத்தண்டையில என்ன பார்த்தாரா அப்படின்னா இவர் தான் யாரு? தேவனுடைய குமாரன், இவர் தான் மேசியா அப்படின்னு அறிக்கை பண்ணும்போது ஆண்டவர் சொல்றார், அத்திமரத்தண்டையில உன்னை பார்த்தேங்கிறதுக்கே நீ இவ்வளவு தூரமா சொல்றீங்க, இதிலும் மேலானவைகளை காண்பாய். அல்லேலூயா. உன்னை அழைத்தவர், உன்னை தெரிந்து கொண்டவர் அப்படின்னு சொல்லி நீங்களும் நானும் விசுவாசித்தோம்னு சொன்னா இதிலும் மேலானவைகளை நிச்சயமாய் கர்த்தர் காண பண்ணுவார். விசுவாசிக்கிறவங்க நல்ல அல்லேலூயா சொல்லுங்க. நேற்று பாஸ்டிங் பிரேயர்ல சொன்னேன், யார் மேலானவைகளை காண்பார்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு செய்து நீ அறியாதும் உனக்கு எட்டாதுமான பெரிய காரியங்கள். எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை பார்க்க விரும்புறீங்களோ அவங்கெல்லாம் என்ன பண்ணணுமா? கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். யாரையெல்லாமோ போய் சொந்தக்காரன் பந்தக்காரெல்லாம் கூடாது. கர்த்தரை நோக்கி கூப்பிடு, அவர் உனக்கு பதில் கொடுப்பார். அது பதில் எப்படி இருக்குமா? நீ அறியாதும். அதனாலதான் இந்த சபை கட்டிட காரியத்துக்கு 30 லட்சங்கும் போது நம்ம அறியவும் முடியல, நமக்கு எட்டாத மாதிரி இருக்கு. ஆனா ஒண்ணு தெரியும், கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோம். அவர் மறு உத்தரவு அருளி செய்வார். அவர் பெரிய காரியங்களை காண செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஜெபிக்கிறவன் பெரிதான காரியங்களை பார்ப்பான். அதே யோவான் எழுதின சுவிசேஷத்துல 51வது வசனத்துல நாத்தான்வேலை பார்த்து ஆண்டவர் இன்னொரு காரியத்தையும் சொல்றார். இது முதல் வானம் திறந்திருக்கிறதை காண்பாய். அல்லேலூயா. இந்த வாரமும் அடுத்த வாரமும் நான் வானம் திறந்திருக்கிறதை காண்பாய் அப்படிங்கிறத குறித்து தான் உங்களுக்கு கூட கொஞ்ச நேரம் பேச போறேன். வானம் திறந்திருக்கிறதை காண்பாய். யாருக்கு வானம் திறக்கும்? வானம் திறந்தா என்ன நடக்கும்? வானம் திறந்திருக்கிறது. இந்த வானம்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஆங்கிலத்துல heaven will open, open heaven. வானம் திறந்திருந்து அது கீழான வாழ்க்கை. பரலோகம் திறந்திருந்து அது கீழான இருக்கிற ஒரு வாழ்க்கை. அது யாருக்கு உண்டாகும்? அதனால உண்டான ஆசீர்வாதங்கள் என்னங்கிறத குறித்து இந்த வாரமும் அடுத்த வாரமும் நம்ம தியானிக்க போறோம். வானம் திறந்திருக்கிறதையும் அவசியமா தேவதூதர்கள் மனுஷகுமாரத்தில் தேவனிடத்திலிருந்து இயேசு மனுஷகுமாரன் இயேசுவினிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதலாய் காண்பீர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் பார்க்க போறேன். யாக்கோபு அதை பார்த்தான், சொப்பனத்துல பார்த்தான், சொப்பனத்துல பார்த்தான். நான் சொல்றேன், நம்ம கண்களிலே காணப்போகிறோம். நல்லா அல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். அப்போ வானம் திறந்து தேவதூதர்கள் இறங்குறது ஏறுகிறதுன்னா என்ன அர்த்தம்? பரலோகத்திலிருந்து நமக்கு உதவி வரும். டிவைன் ப்ரொவிஷன், தெய்வீக, ஆமென், என்ன சொல்றது ப்ரொவிஷன்னா தெய்வீக என்னது கொடுக்கப்படும். பரலோகத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படும். ஆண்டவர் மேல இருந்து கொடுப்பேன்னு சொல்றார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏதோ ஊழியத்துக்கு மட்டும்தான் தருவார்னு இல்லை, இங்க இருக்கிற உங்க எல்லா குடும்பத்துக்கும் தரப்போறார். ஆமென். அதை குறித்து தான் நம்ம தியானிக்க போறோம். ஸ்தோத்திரம். அதுக்கு ஆதாரமாய் உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை யாராவது வாசிங்க. உபாகமம். ஏற்ற காலத்தில் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார்.
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காது இருப்பாய். ஸ்தோத்திரம். எப்ப இதெல்லாம் நடக்குமா? கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். வானம் திறக்கப்படும். அல்லேலூயா. கர்த்தர் வானத்தை திறக்கும் போது ஏற்ற காலத்துல உன் தேசத்தில் மழை பெய்யும். நீ கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், நான் வானத்தை திறந்து நான் உனக்கு தருவேன். அப்படின்னா ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதம். மழை இல்லாம அறுவடை இல்லை. மழை பெஞ்சாதான் என்னது உண்டு? அறுவடை உண்டு. ஆண்டவர் ஏற்ற காலத்துல உன் தேசத்துல மழை பெய்ய பண்ணுவேன்னு சொல்றார். மழை பெய்ய பண்ணுகிறவர் யார் தான்? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமா. எப்படி மழை பெய்யும்னு அப்படின்னு இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லி சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். நான் படிக்கிற பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போறீங்களா, காலேஜ் போறீங்களா? வாயை திறந்து சொல்லுங்க பார்ப்போம், மழை எப்படி பெய்யுமா? போன வாரத்துல கூட டிவியில பார்த்தேன். அதான் மேகம் மேலே நிற்கிது, தண்ணி அப்படி மேலே போற மாதிரி அதெல்லாம் எடுத்து ஒரு இதில் போட்டிருந்தாங்க. ஸ்தோத்திரம். மேகத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து எங்க ஊற்றணுங்கிறத டிசைட் பண்றது கர்த்தர். ஆமென். எங்க ஊற்றக்கூடாதுன்னு டிசைட் பண்றதும் கர்த்தர் தான். மேகத்தை உண்டு பண்றதும் அவர் தான். அல்லேலூயா. இது இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க, வேதத்துல இருக்குது மழை எப்படி பெய்யும்னு சொல்லி. நான் கர்த்தருக்கு சித்தமான அடுத்த வாரம் அந்த வசனத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்தோத்திரம். மேகத்துல எப்படி தண்ணி எடுக்கிறது, கொண்டு போய் எங்க ஊத்துதுன்னு. ஒரு வயல்வெளியில பெய்யுமா, ஒரு வயல்ல மழை பெய்யாதான். அதையும் கர்த்தர் செய்ய வல்லவர். ஆமென். அல்லேலூயா. உனக்கு சிலவங்க நினைக்கிறாங்க எனக்கு ஆசீர்வாதமே இல்லை, அவங்களுக்கு ஆசீர்வாதமா. உன் தேசத்துல மழை பெய்யல, அதனாலதான். ஸ்தோத்திரம். ஏற்ற காலத்துல மழை பெய்யணுமா? மழை பெய்யறதும் எப்படிதான்? இன் சீசன்ல மழை பெய்யணும். அறுவடைக்கு காத்திருந்தோம், அடுத்த வாரம் அறுவடை பண்ணலான் இருந்தோம், இந்த வாரம் மழை பெஞ்சு பயிரெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நீ சொல்ல. ஏற்ற காலத்துல உன் தேசத்தில் மழை பெய்யும். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் அதுதான் வரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. மழை பெய்யும்னா அது ஒரு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் கர்த்தர் மட்டும்தான் கொடுப்பார். அல்லேலூயா. கானான் தேசத்தை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது உபாகமத்துல இருக்குது. என்ன சொல்றாருன்னு பார்த்தா, நீ குடியிருக்க போகிற தேசம் எப்படிப்பட்ட தேசமா? வானத்தை பார்த்திருக்கிற தேசம்.
அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், நான் குடியிருக்கிற தேசம் வானத்தை பார்த்திருக்கிற தேசம். எத்தனை பேர் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஆமென். அல்லேலூயா. வானத்தை பார்த்திருக்க அவர் தந்தாதான் ஆசீர்வாதம். நான் என்னதான் பிரயாசப்பட்டாலும், நான் என்னதான் வேலைக்கு போனாலும், நான் என்னதான் சம்பாதிச்சாலும் அவர் ஆசீர்வதிக்கலைன்னா கடன் வாங்குற நிலைமை தான் இருக்கும். ஆனா அவர் ஆசீர்வதிக்கும் போதுதான் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். அல்லேலூயா. ஏற்ற காலத்துல மழை பெய்யும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏற்ற காலத்துல நீங்க ஏதாவது முயற்சி பண்ணலாம், ஏற்ற நேரத்துல அது நடக்கும். அல்லேலூயா. எப்போ மழை பெய்யும் அது எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு உள்ள என்ன தெரியும்? நிச்சயமா மழை பெய்யும். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஒரு நல்ல அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். அல்லேலூயா. எப்படி கட்டி முடிக்க போறோம், எப்படி பணத்தை சந்திக்கப்பட போகுது தெரியாது, ஆனா கட்டி முடிப்போம். அல்லேலூயா. அதே போலதான் உங்க வீடு கட்டுற காரியமா இருந்தாலும் சரி, நீங்க செய்யற ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, எப்படி இல்லைன்னா நீங்க இப்படி நினைக்கிற ஒரு காரியமா இருந்தாலும் சரி, எப்படி நடக்கும்னு தெரியாது. ஏற்ற காலத்துல உன் தேசத்தில் மழை பெய்யும். ரெண்டாவது சொல்றார், அடுத்தது என்ன சொல்றாரு? நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும். நம்ம எவ்வளவு தொழில் பண்ணலாம், எவ்வளவு வேலை பார்க்கலாம், கர்த்தருடைய ஆசீர்வாதம். நீ கையிட்டு செய்யும் என்ன வேலை பண்ணாலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேங்கிறார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? வேலை செய்ய. வேலை செய்யாதவன் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லி பைபிள்ல இருக்கு. நான் சொல்றேன், பைபிள்ல இருக்கு. வேலை செய்யாத சும்மா அப்படியே இந்த யாக்கோபு மாமா வீட்டுக்கு போனான் இல்லையா? மாமா வீட்டுக்கு போனா எதுக்கு போனான்? அண்ணன் கொண்டு போயிட்டு போவான், அங்கே ஏதாவது சாப்பாடு கிடைக்கும் தான் போனான். அங்க போய் பார்த்தவன் அவன் யாக்கோபு லாபானுக்கு 2 பிள்ளைகள் இருந்தாங்க. யாரெல்லாம்? ராகேலும் லேயாளும். இவனுக்கு உடனே அங்க ஒரு லவ் உண்டாயிடுச்சு. ஆமா, நம்ம வாலிப பிள்ளைகளுக்கும் நிறைய வருது தான், சரியா? அப்போ அந்த லவ் உண்ட உடனே அவன் என்ன பண்றான்? யாரை விரும்புனா? ராகேல். ராகேல் யாரு? எத்தனாவது பிள்ளை? ரெண்டாவது. மொத பிள்ளை இருக்கும்போது ரெண்டாவது பிள்ளை தான் எனக்கு வேணும்னு விரும்பினான் அவன். அப்போ அவங்க மாமனார்ட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு? நீ 7 வருஷம் வேலை பண்ண போறா, நான் வந்து பொண்ணு உனக்கு தரேன் அப்படின்னு. அவன் 7 வருஷம் ஆடு மேய்ச்சான் ஒரு பொண்ணுக்காக. பார்த்தா கடைசியில் என்ன ஆயிடுச்சு? ஏமாத்திட்டாரு, கொடுக்கல. முத பிள்ளைக்கு தான் முத கல்யாணம், இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு. அப்போ எனக்கு ரெண்டாவது பிள்ளை தானே எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்றாரு? இன்னும் 7 வருஷம் வேலை பாருடா அப்படின்ட்டார். இவன் ஒரு நம்ம பிள்ளைகள் மாதிரி இருப்பானோ என்னமோ தெரியல.
சரி, நான் 14 வருஷம்னாலும் வேலை பார்க்குறேன், எனக்கு அந்த பிள்ளை தான் வேணும் அப்படின்னு 14 வருஷம் வேலை பார்த்துருக்கிறான். கடைசியில் கொஞ்ச நாள் ஆச்சு, அவனுக்கு குழந்தைகள் வந்துட்டாங்க, பிள்ளைகள்லாம் பெற்றுட்டாங்க, குடும்பம் ஆயிட்டான். இப்போ அவங்க மாமனாரை பார்த்து கேட்குறான், எத்தனை வருஷம் நான் உனக்கே உழைச்சி போட்டுருப்பேன், என் குடும்பத்துக்கு நான் எப்போ சம்பாதிப்பது எப்போ? குடும்பம்னு வச்சிருக்கிற எல்லாரும், கணவன் மனைவியா, புதுசா கல்யாணம் முடிச்சவங்களுக்கு கூட சொல்றேன், உங்க குடும்பம்னு ஒண்ணு இருக்குது, அதுக்கு நீங்க சம்பாதிக்கணும். யாரோ தருவாங்க, எங்க மாமனார் வீட்டுல இருந்து வரும், இல்லைன்னா எங்க சொந்தக்காரங்க தருவாங்க. அது ஆசீர்வாதமே இல்லை, அது ஒரு சாபம். வேலை செய்யாம இருக்கிறது சாபம். வேலைக்கு போகணும், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், ஆண்டவர் அதை ஆசீர்வதிக்கணும். ஆண்டவர் அதை தான் சொல்றாரு, நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் எல்லாம் ஆசீர்வதிக்கவும். அல்லேலூயா. கர்த்தர் நீ கையிட்டு செய்யற எல்லா காரியத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா. ஆசீர்வதிக்கவும் என்ன பண்ணுவாரா தேவன்? ஆமா, ஆண்டவருடைய விருப்பம் என்ன தெரியுமா? நீங்க ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொன்னா யாரையும் நம்பி நீங்க வாழவே கூடாது. கர்த்தரை மாத்திரம் சார்ந்து வாழணும். அவர் எனக்கு அப்பா, அவர்கிட்ட இல்லாததான், அவர் வானத்துல பொக்கிஷ சாலையில இல்லாததான், பொண்ணு வெள்ளியும் அவருடையதுன்னு சொல்லப்பட்டது. நான் அவரையே சார்ந்து வாழ்வேன். அல்லேலூயா. அது ஆண்டவருடைய விருப்பம். அப்படி வாழணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். எவ்வளவு நல்ல தேவனை ஆராதிக்கிறோம், அது தெரியாம நம்ம எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அல்லேலூயா. அது ஒருவேளை உங்க படிப்பா இருக்கலாம், உங்க வேலையா இருக்கலாம், நீங்க செய்யற ஊழியமா இருக்கலாம், கர்த்தருக்காக செய்யற ஊழியமா இருக்கலாம். எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்க குடும்பங்கள், உங்கள் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் உதவி செய்வார். அல்லேலூயா. இப்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்யும் போது என்ன ஆகுமா? நீ அநேக ஜாதிகளுக்கு, ஆமா, ஸ்தோத்திரம், கொடுக்கிறது அபண்டன்ஸ், பூரணம், வாங்குறது சாபம், குறைவு. கொடுக்கிறவங்களா கர்த்தர் மாற்றணும். யாருக்கிட்டையும் போய் நான் நிக்க கூடாது, உங்க குடும்பம் நிக்க கூடாது. கர்த்தர் உங்களை கொடுத்தாருன்னு சொன்னா நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்கிறவங்களா மாறுவீங்க. அல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் சரி, நம்ம கொடுக்கிறவர்களாய் மாறணும். எத்தனை பேருக்கு அந்த ஆசை இருக்குது? ஆமென். அல்லேலூயா. இது ஆண்டவருடைய சித்தம். இல்லைன்னா ஆண்டவர் சொல்லியிருக்க மாட்டார். கொடுக்கிறவன் மேலானவன், கடன் வாங்குறவன் கீழானவன். ஸ்தோத்திரம். கொடுக்கிறவங்க உங்களை மாற்றுவார். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். நிறைவா இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஏதோ இன்னைக்கு சாப்பிட்டோம் பாஸ்டர், ஏதோ இன்னைக்கு காலம் போயிட்டு இருக்கு பாஸ்டர், ஏதோ காலத்தை கடத்திக்கிட்டு இருக்கிறோம் பாஸ்டர், அப்படியே வாழ்றதுக்கு தேவன் உங்களையும் என்னையும் அழைக்கவே இல்லை.
ஆமென், ஸ்தோத்திரம். ஆமா, நல்ல செழிப்பா ஆத்மா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும். அது சுகமா இருக்கலாம், இல்லைன்னா ஸ்தோத்திரம் சமாதானமா இருக்கலாம், இல்லைன்னா சம்பாத்தியமா இருக்கலாம். எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க விரும்புகிற ஒரு தேவனை நான் ஆராதிக்கிறேன். அப்படி அந்த விசுவாசம் எனக்குள்ள இருந்துச்சுன்னா நான் எல்லாவற்றிலையும் சுகமா இருப்பேன். ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஆமென். ஆனா எல்லா ஆசீர்வாதத்துக்கும் கண்டிஷன் இருக்கு. ஏற்ற காலத்துல என் தேசத்துல மழை பெய்யணும், கைட்டு செய்கிற வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும், பொக்கிஷ சாலை திறக்கப்படணும், வானம் திறக்கப்படணும், நான் கடன் கொடுக்காம இருக்கணும்னா இந்த அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் ரெண்டு கண்டிஷனை போடுறாரு. ஒரு கண்டிஷன் என்ன? 28:1 வாசியமா? ஆமென். ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவிகொடுங்க, ஆண்டவருடைய கற்பனைக்கு கீழ்ப்படிங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. இந்த வார்த்தைக்கு முரணா ஒண்ணுமே செய்யாது. இந்த வார்த்தை என்ன சொல்லுதோ, சங்கீதத்துல கேட்ட மாதிரி இழப்பே வந்தாலும் பரவாயில்ல, இந்த வார்த்தைக்காக நின்று பாருங்க, கர்த்தர் உங்களை சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பார். ஆமா, கீழ்ப்படிதல் இல்லாம, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் இல்லாம நீ என்னதான் ஓடினாலும் சரி, என்னதான் பிரயாசப்பட்டாலும் ஒரு உலக மனுஷனை போல, ஒரு ஆவரேஜ் மனுஷனை போல தான் இருப்பான். ஆனா ஆண்டவர் பொக்கிஷ சாலையை திறக்கணும்னா இன்று நான் உதை இந்த 1வது வசனத்துல இருந்து 14வது வசனம் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கீழ்ப்படுகிறவனுக்கு உள்ளான ஆசீர்வாதம். அதுல ஒண்ணுதான் நம்ம இன்னைக்கு தியானிக்கிறோம், வானத்தின் பொக்கிஷ சாலையை நான் உனக்கு திறப்பேன். அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். சரி, நான் கீழ்ப்படியல. வாசிங்க 15வது வசனத்தை வாசிமா. செவி கொடுத்தா ஆசீர்வாதம், செவி கொடுக்கலன்னா போவாயில். வாசிமா. ஆமா, சாபம் வந்து பலிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த வானம் எப்படி ஆயிருமா? ஸ்தோத்திரம். 23வது வசனத்தை வாசிமா. ஆமா, மேல வானம் வந்து வெண்கலமா மாறிடும், கீழே பூமி இரும்பா மாறிடும். அப்ப ரெண்டுலயும் உனக்கு பிரயோஜனமே இருக்காது. அதுக்கப்புறம் 24வது வசனத்தை வாசிமா. ஆமா, ஸ்தோத்திரம். பயங்கரமான வார்த்தை, சொல்லவே பயமா இருக்கு. ஸ்தோத்திரம். நீங்க உணர்வடையுங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நம்ம என்ன செய்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. சங்கீதம் 1ல அதை தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? தெரியுமில்ல எல்லாருக்கும், சொல்லுங்க பாப்போம். அவன் செய்கிறது எல்லாம் வாய்க்கும் போதும். அவன் செய்கிறது எல்லாம் வாய்க்கும். யார் செய்யறது?
துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி நடக்கக்கூடாது. இதெல்லாம் யார் நடப்பா? உலக மனுஷன் நடக்கும். நீ ஆண்டவருடைய பிள்ளை, கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டாருன்னா அந்த மூன்று காரியத்தை நீங்க வீட்டுல போய் படிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வேறு பிரிக்கப்பட்ட ஜீவியம் உங்களுக்கு எனக்கும் தேவை. வேறு பிரிக்கப்பட்ட ஜீவியம், உலக மனுஷனை போல. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, சில பிள்ளைகள்லாம் நடிகனை, அது என்ன சொல்றது, வாட்ஸ்அப்ல என்ன வைப்பாங்க, ஸ்டேட்டஸ்ல ஒரு நடிகனை வச்சிருக்கிறிய, நீ ஆண்டவரோட பிள்ளை தானே, என்ன காலர் டியூன்ல சினிமா பாட்டு வச்சிருக்கிறிய, ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறிய, எப்படி ஆசீர்வதிப்பா? எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? அவருக்கு விருப்பம் இருக்குது, ஆனா அவரால் முடியல. ஆண்டவருடைய கையை நீ கட்டிட்ட, அதனாலதான் உனக்கு ஆசீர்வாதம் இல்லாம இருக்குது. ஒரு வேறு பிரிக்கப்பட்ட ஜீவியத்துக்காக அழைக்கப்பட்டோம். உலக மனுஷனை போல கால்லையும் கையிலையும் கழுத்துலையும் கட்டிக்கிட்டு அலையிறதுக்காக அழைக்கப்பட்டது. பெண்களை சொல்ல, ஆண்களோட அப்படி காலெல்லாம் போட்டாங்க அவங்கள சொல்ல. அதுக்காக நம்ம அழைக்கப்பட்டவர் இல்லை. நம்மளை பார்க்கும்போதே தெரியும், கர்த்தருடைய பிள்ளை ஒண்ணு, கர்த்தருடைய குடும்பம் ஒண்ணு இங்க இருக்குது அப்படின்னு நீ வாழ்ந்தீங்கன்னு சொன்னா வானத்தின் பலகணிகள் உங்களுக்காக திறக்கப்படும். அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை மட்டும் நான் பேச சொல்லிட்டு முடிக்கிறேன். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம், வானம் யாருக்கு திறக்கும்? மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10வது வசனம், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டகசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடரும் கொள்ளாமற் போக மட்டும். 10 கற்பனையில ஒரு கற்பனை என்ன தெரியுமா? உன் தேவனாய கர்த்தரை பரீட்சை பாராது இருப்பாயாக. உன் தேவனாய கர்த்தரை, அதாவது நீங்க செய்வீங்களா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணக்கூடாது. ஆனா இந்த வசனத்துல சொல்லுது, உன் தேவனாய கர்த்தரை அதனால் என்னை சோதித்து பாருங்கள். டெஸ்ட் பண்ணி பாரு. என்னது? உன் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டகசாலையில் கொண்டு வாருங்கள். அல்லேலூயா. எதுக்கு தசம பாகம் கொடுக்குறோம்? சிலவங்க நினைக்கிறாங்க பாஸ்டருக்கு கொடுக்குறோம். பாஸ்டர் தான் எப்ப பார்த்தாலும் நிறைவா இருக்கிறேன், எனக்கு ஒரு குறை இல்லைன்னு சொல்லிட்டு அலையிறாரு, அவருக்கு நம்ம ஏன் கொடுக்கணும்? இல்லை, எதுக்கு கொடுக்குறோம்? ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும். அப்படி என்ன அர்த்தம்? ஊழியத்திற்காக கொடுக்கிறோம், ஊழியத்தினுடைய ஆசீர்வாதத்துக்காக கொடுக்கிறோம், தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்காக கொடுக்கிறோம். அல்லேலூயா. அந்த எண்ணத்தோடு நீ கொடுத்தீன்னு சொன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு? வானத்தின் பலகணிகளை திறந்து வானம் உனக்கு திறக்கும்.
வானம் திறக்கும் போது இந்த இடத்துல என்ன சொல்றாரு? இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதம். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. எந்த டப்பாவுல கொட்டி வைக்க தெரியல, அவ்வளவு இருக்குது. இதை எங்க கொட்டி வைக்கன்னே தெரியல. பாஸ்டர் மட்டும்தான் நாங்களும் ஒரு காலத்துல டப்பாலாம் காலியா இருந்த ஆட்கள். ஆமென், ஸ்தோத்திரம், அல்லேலூயா. எந்த டப்பாவுல கொட்டி வைக்க தெரியல, அப்படி இடம் கொள்ளாமல் போக மட்டும். இந்த பொருளை எங்க வைக்கணும்னே தெரியல. வீடு கட்டும் போதே பிளான் பண்ண வேண்டி இருக்குது இல்லையா? வாஷிங் மிஷின் எங்க வைக்கலாம், பீரோவை எங்க வைக்கலாம். அல்லேலூயா. கர்த்தர் செய்வார். இடம் கொள்ளாமல் போக மட்டும். யாருக்கு? தசம பாகங்களை எல்லாம் கொண்டு வாருங்கள், கொண்டு வாருங்கள். அல்லேலூயா. கொண்டு வந்து கர்த்தருக்கு கொடுங்க, கர்த்தருக்கென்று கொடுங்க, கர்த்தருக்கு கொடுக்குறோம்னு சொல்லி கொடுங்க. பாஸ்டருக்கு இல்லை, யாருக்கும் இல்லை, கர்த்தருக்காக செய்யறோம், கர்த்தருக்காக கொடுக்கிறோம். அல்லேலூயா. அப்படி செய்தால் இடம் கொள்ளாம், வானம் திறக்கும். இந்த ரெண்டு வசனத்தையும் மறக்காதீங்க. இந்த ரெண்டு வசனத்தையும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. வானம் திறக்கும். குறைவுள்ளவனா யாருமே இருக்க தேவன் விரும்பல. கடன் வாங்கிட்டு இருக்கிற உள்ளவங்களா இருக்கவங்களை யாருக்குமே கர்த்தர் விரும்பல. நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கிறவங்களா, உதவி செய்கிறவர்களா இருக்குன்னு விரும்புகிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களுக்காக வானத்தை திறப்பார்.